சோக நிகழ்வுகள் நடக்கும் பொழுது உயிரிழப்பு நடக்கும் போது அது கவலை அளிக்கிறது அல்லவா தாங்களாகவே என்ன செய்யறாங்க நீர்வீழ்ச்சியை வந்து கவர் பண்ணும் அதை தங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல போடணும் என்று முயற்சித்து முன்னூறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்தார் என்ற செய்தி வேணும்னே வந்து நான் வந்து சாகசம் பண்ணுவேன் என்ன காரணம் லைக் மோகம் செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில சாகச வீடியோக்கள் போடுவதால் பல சோக நிகழ்வுகள் வருந்தத்தக்க செய்திகள் நடந்த வண்ணம் இருக்கிறது இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு இது மாதிரி இன்னும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய சாகசங்களால் நிறைய வந்து லைக்குகளை பெற வேண்டும் மக்கள்லாம் அதிகமாக பின்தொடர வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் பல நிகழ்வுகளை சாகசம் என்ற பெயர்களை நிகழ்த்தி பரிதாபமாக உயிரிழந்த நிகழ்வுகள் குறித்து தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் கடந்த வாரம் நடந்த நிகழ்வுகள் ஏன்னா சமுதாயத்தில் இன்றைக்கு இளைஞர்கள் அதுபோல் இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா சென்றாலும் ஆபத்தை உணராமல் ஒரு வித்தியாசமான முறையில வீடியோ எடுத்து உடனே தங்களுடைய அந்த பேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல அனுப்பி அதுக்கு ஏராளமான லைக்குகள் கிடைக்க வேண்டும் இதனுடைய விபரீதம் தான் நம்ம இந்த செய்திகளை ஒரு விழிப்புணர்வு பதிவாக நாம சொல்கிறோம் கடந்த வாரத்துல நடந்த நிகழ்வு மட்டும் பாருங்களேன் எவ்வளவு வருந்ததக்க ஒரு செய்தியாக இருக்கிறது முதல்ல சீனாவில் பான் ஜியோடிங் என்று சொல்லக்கூடிய பெண் யூடியூபர் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த யூடியூப் பக்கத்துல வாடிக்கையாளர்களை கவர்வதற்கு வித்தியாசமான ட்ரெண்டிங் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை உடலுக்கு பசிக்கு தேவைக்கு சாப்பிடுறது ஒன்று இருக்குங்க ஆனா இது என்ன அப்படின்னா வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பத்து கிலோ எடை கொண்ட அந்த உணவை வந்து உட்கொள்ளக்கூடியவர்களாக அதை தங்களுடைய யூடியூப் பக்கத்துல வந்து போடக்கூடியவர்களாக அவங்க வந்து இருந்தாங்க அந்த பெண் யூடியூபர் கடைசியில் என்ன ஆச்சு இப்படியே வந்து தினமும் நடந்து அதனுடைய அறிகுறியாக அவருடைய உடல் எடை வந்து அதிகரித்து அப்போவும் அவங்க வந்து அதை கைவிடலை ஒரு கட்டத்தில் இதே மாதிரி நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கும் போது அதிகமான உணவை வந்து உட்கொண்டு லைவாக வந்து போட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே மயங்கி விழுந்து அவர் உயிரிழந்தார் அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்க முடியாது கடந்த வாரத்தில் நடந்த ஒன்று சீனால அவ என்ன மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க சரியான முறையில் உணவு வந்து என்ன செய்யல செமிக்கல செரிமானம் ஆகாததால் அதனுடைய விளைவாக இந்த மாதிரி வந்து உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கிறது விஷயம் புரியுதா உங்களுக்கு அதாவது உயிர் என்பது விலைமதிப்பற்றதுன்னு எல்லாரும் அறிந்து வைத்திருக்கிறோம் இந்த மாதிரி வித்தியாசமாக ஏதாவது அவர்களாகவே நினைத்துக்கொண்டு ஆர்வ கோளாறு எங்கள் அதிகமான பேர் வந்து லைக் பண்ணணும் எங்களை வந்து பின்தொடர வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கொண்டு சமூக வலைதளங்களில் பின் தொடர வேண்டும் என்றெல்லாம் கொண்டு இப்படி உயிரிழந்த சோகம் சீனாவில் நடந்திருக்கிறது அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மும்பையை சேர்ந்த பெண் இன்ஸ்டாகிராபர் அவங்களுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா சுற்றுலா தலங்களை சென்று மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு போகக்கூடியது அதே மாதிரி சுற்றுலா தலங்கள்ல வித்தியாசமான இடங்கள் இருக்கும்ல அந்த மாதிரி இடங்கள்ல நின்று வீடியோவாக்கி தங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து போடுறது இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் இதுவும் கடந்த வாரம் நடந்த நிகழ்வு மும்பை மாநிலம் பூனே என்ற பகுதியில் உள்ள ஒரு நீர்வீழ்ச்சி ஒரு வித்தியாசமான முறையில அந்த நீர்வீழ்ச்சியில இருந்து தண்ணி எங்க இருந்து கொட்டும் இல்லைங்களா அந்த மாதிரி இடங்கள்ல போய் நின்று அதை வந்து காட்சியாக்கி தங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போடணும்னு சொல்லி முயற்சிக்கக்கூடிய அந்த தருணத்தில் முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் அவர் தவறி விழுந்து உயிரிழக்கிறார் இந்த நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா அதில் வந்து தவறு இல்லைங்க இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய எத்தனையோ சமூக வலைதளங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது ஆனா அதை தாண்டி இந்த மாதிரி வருந்தத்தக்க ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டு இருக்கிறது அதுதான் நமக்கு கவலை அளிக்கிறது அதெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து ரொம்ப வேகமாக இதை நோக்கி செல்லக்கூடிய மாணவ சமுதாயம் அதே போல வந்து இளைஞர்கள் இவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்க இதில் ஒரு சந்தோஷம் அடைகிறார்கள் மன மகிழ்ச்சி அடைகிறார்கள் ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி சோக நிகழ்வுகள் நடக்கும்போது உயிரிழப்பு நடக்கும்போது அது கவலை அளிக்கிறது அல்லவா இப்படி தாங்களாகவே என்ன செய்கிறாங்க அது நீர்வீழ்ச்சியை வந்து கவர் பண்ணோம் அதை தங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போடணும் என்று முயற்சித்து முன்னூறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்தார் என்ற செய்தி இது மும்பையில் நடந்த ஒரு நிகழ்வு அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலம் ஒரு பகுதியை சேர்ந்த பரகத் அஸ்லாம் ஷேக் என்பவர் இவரும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து சில வீடியோக்களை போடுவார் ஓடுற ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா அதுல வந்து சாகசம் பண்றது இப்போ பொதுவா நம்ம எல்லாருமே சில இடங்கள்ல பார்த்துருப்போம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து என்னது ஃபுட்பால் அடிக்கிறது அதுக்கு படிப்படியாக என்ன செய்து சில இடங்கள்ல குறைந்து வருகிறது அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ப பேருந்து வந்து இயக்கி விட்டால் நெரிசல் வந்து குறைத்து விடலாம் அது ஒன்று இருக்கிறது அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டியது அதை தாண்டி பஸ்ஸுக்கு எல்லாம் வந்து டோர் போட்டாங்க அதனால அது படிப்படியாக குறைந்து வருகிறது இது இவரு வித்தியாசமா என்னன்னா ஓடுற ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா அதில் வந்து சாகசம் வந்து செய்கிறது அப்படியே தொங்கிக்கிட்டே போற மாதிரி அப்படியே தொங்கிக்கிட்டே வர மாதிரி இப்படி சாகசம் என்ற பேரில இவர் வந்து தொடர்ச்சியாக என்ன செய்கிறாரு இந்த மாதிரி செய்து செய்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து அவர் பரப்பி விடுகிறார் போட்டு இருக்கிறார் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ரயில்வே துறை அதிகாரிகள் காவலர்கள் போலீசார் இருக்காங்கல்ல இந்த மாதிரி ஒரு இளைஞர் தொடர்ச்சியாக செய்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் மேல உகாரம் கொடுத்து சரி ஆளவர் வந்து எச்சரிக்கை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு கைது செய்யணும்ன்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்து போகும்போது அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது ரயில்ல சாகசம் செய்யும் பொழுது தொங்கிக் கொண்டு போகும்போது கடுமையாக விபத்துக்குள்ளாகி அவருடைய ஒரு காலும் ஒரு கையும் கடுமையாக சிதைந்து அதை அகற்ற வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லி இன்றைக்கு வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார் விபத்து ஏற்படுற ஒண்ணு அது தனி நமக்கும் அதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லாமல் நம்ம எல்லாமே பாதுகாப்பு விஷயங்களை வந்து பயன்படுத்தி இப்ப வண்டியில எல்லாம் போறாங்க ஹெல்மெட் எல்லாம் வந்து அணிந்து கொண்டு அரசாங்கம் சொல்லக்கூடிய இப்ப கார்ல போகிறாங்கன்னா சீட்டு பெல்ட் எல்லாம் போட்டுக்கொண்டு அதை தாண்டி ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு எதார்த்தம் அதையும் வந்து பாதுகாப்பான பயணமாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம இப்படி சொல்கிறோம் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் சமுதாயத்தில் தாங்களாகவே தேடி செல்வது ரயிலில் தோங்கலாமாங்க சாகசம் செய்யலாமா ஓடுற ரயிலில் அங்கேயே என்ன சொல்லுவாங்க ட்ரெயின் நின்ற பிறகு பிளாட்ஃபார்மில் பயணிகள் இறங்க வேண்டும் அப்படி தானே வந்து சொல்கிறாங்க ஓடுற பஸ்ல இருந்து இறங்கக்கூடாது அப்படி தானே சொல்கிறாங்க வேணும்னே வந்து நான் வந்து சாகசம் பண்ணுவேன் என்ன காரணம் லைக் மோகந்தோம் என்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தாங்கள் போடக்கூடிய அந்த வீடியோக்கு தாங்கள் போடக்கூடிய அந்த போட்டோக்கு எத்தனை பேர்கள் லைக் செய்கிறார்கள் இது ஒரு சந்தோஷமாங்க இது வந்து ஒரு ஒரு மன மகிழ்ச்சியா நல்ல விஷயங்களை பதிவிட்டு அந்த கருத்துகளால் ஈர்க்கப்பட்டு அதை வந்து லைக் பண்றாங்க அப்படின்னு அது தனி படிப்பு சார்ந்த விஷயங்கள் கல்வி சார்ந்த விஷயங்கள் அறிவு சார்ந்த விஷயங்கள் இப்படி இருக்கு இதையெல்லாம் போட்டு நல்ல விஷயங்களை போட்டு அதை லைக் பண்ணுறாங்க அது தனி இப்படி சாகசம் என்ற பெயரில் இந்த மாதிரி லைக்குக்கு ஆசைப்பட்டு இத்தனை பேர்கள் எங்களை பின்தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கடைசியில் தங்களுடைய உயிரையும் நீர்த்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் சீனாவில் ஒன்று நடக்குது எல்லாம் போன வாரத்தில் அதிகமாக வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு செமிக்காமல் அவங்க உயிரிழக்கக்கூடிய நிகழ்வு மும்பையில் ஒன்று நடக்குது உயரமான அந்த நீர்வீழ்ச்சியில் போய் நான் வந்து படம் எடுக்கிறேன் என்று சொல்லி அவங்க வந்து உயிரிழந்த ஒரு நிகழ்வு இவர் வந்து ரயிலில் வந்து சாகசம் செய்து மகாராஷ்டிராவில் இவர் கால் கையை இழந்த ஒரு நிகழ்வு இப்படியாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் நாம் அனைவரும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் அதே போல சமுதாய பொறுப்பை உணர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவங்களும் என்ன செய்யணும் இது போன்று வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்த வேண்டும் அந்த அடிப்படையில் தான் நம்மளும் சொல்றோம் அப்போ இதை உணர்ந்து சம்மந்தப்பட்டவங்களும் என்ன செய்யணும் இப்படிலாம் செய்கிறது வந்து இந்த லைக்கு காசபுரை இதெல்லாம் வந்து தேவையா என்று யோசித்து அதிலிருந்து தங்களை திருத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஏன்னா வந்து இழப்பு கடுமையான இழப்பாக இருக்கிறது அவங்க செய்யக்கூடிய இந்த நிகழ்வால் உயிரை இழக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுதா இல்லையா கை காலை இழக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுதா இல்லையா இது தேவையா அப்ப இதை சிந்தித்து இதிலிருந்து என்ன செய்யணும் மீண்டு வரக்கூடிய வருங்கால அந்த இளைஞர்கள் வருங்கால அந்த சமுதாயம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் தங்களுடைய அறிவினை பயன்படுத்தி நல்ல பல திட்டங்களை நல்ல கல்வி சார்ந்த விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும் நல்ல சிந்தனைகளோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் வலைக்கும் வரமத்து வரகாத் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்